ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கப்பல் வாழ்க்கை, அஹ் கடல் வாழ்க்கை வந்து ஒரு மூணு மாதம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கரைக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். எப்பயும் டேவில் வருவோம், இன்றைக்கி கொஞ்சம் நைட்டு வரோம், நைட் டைமில் வரோம் ஃபஸ்ட் டைமாக. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரியுடைய போர்ட்டுக்கு வரோம் நம்ம, அந்த ஹார்பருக்கு. ஸோ அந்த ஹார்பருக்கு வந்து எங்களுடைய அந்த அந்த சின்ன ஸ்மால் ஷிப்னு வச்சுக்கலாம், அது பேர் அந்த சின்ன போட்டு, அந்த இதுன்னு சொல்லுவோம் நம்ம அது. ஸோ அது வந்து எப்படி வந்து அந்த க்ரீன் சிக்னல் பாருங்கள், அந்த போர்ட்டு உள்ளே வரதுக்கு எந்த வேவில் வந்து நம்ம வண்டி வரணுன்ற மாதிரி வந்து கம்யூனிகேஷன் நடக்கும். அது இல்லாமல் இது வந்து அந்த ஒரு மேனுவலாக நம்ம பார்க்குற மாதிரி க்ரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அந்த போ- எந்த இல்லை எது எந்த பேவில் நம்ம வந்து லேண்ட் பண்ண போகிறோம், மீன்ஸ் பார்க் பண்ண போகிறோமோ அதை வந்து அந்த பக்கம் க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கண்டெய்னர் வந்து கண்டெய்னர் செக்ஷன் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்லோட் பண்ணிட்டுருக்காங்க. ஒரு போர்ட்டுக்கு வந்து எப்படி வந்து வண்டி வந்து உள்ளே வந்து பார்க் பண்ண என்ன மாதிரி சிக்னலை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்க. கம்யூனிகேஷன்ஸ் வந்து எலக்ட்ரானிக்ஸ் வைஸாக அவங்க மேலே இருந்து பேசுவாங்க, இங்கே இதில் பார்க் பண்ணுங்க அப்படின்னு. இல்லை நமக்கு எந்த பார்க் அலாட் பண்ணியிருப்பாங்க ஆல்ரெடி நம்ம கம்யூனிகேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் அந்த இடத்துல க்ரீன் லைட்டு, ரெட் லைட்டு அது மாதிரி கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு ஆக்சுவலாக. ஸோ அந்த வேவ் நம்ம கிட்ட வரும்போது அந்த கரெக்டாக போய் அந்த க்ரீன் லைட் ஒர்க் ஆகுது, நம்ம அந்த வேவில் போய்ட்டு நம்ம வண்டியை பார்க் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் எங்கள் வேலை செய்கிற இடத்துலேருந்து இங்கே வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் ஸ்பீடு போட்னு ஒன்று இருக்கும், அதில் வரும்போது டூ ஹவர்ஸில் வந்துடுவோம். பட் இந்த இது வரும்போது கொஞ்சம் ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த வண்டியை உள்ளே பார்க் பண்ண போகிறோம் நம்ம. ஸோ பெரிய பெரிய ஷிப்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மீன்ஸ் என்னென்னா ஒரு ரெண்டு நாட்டிக்கல் மூணு நாட்டிக்கல் மைல்லேயே வந்து வண்டியை வந்து ஷிப் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. ஸோ நமக்கு அந்த அழைப்பு கப்பல்னு சின்னதாக இருக்கும் போட், அவங்க தான் போய் அதை வந்து இழுத்துட்டு வருவாங்க, இழுவை கப்பல்னு. ஸோ அதுக்கடுத்து ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வரும்போது மணி பதினொன்றாச்சு. என்ன ஃபுட்டு எதுவும் இல்லைங்க. அப்புறமா ஒரு சாண்ட்விட்சையும் காஃபி குடிச்சிட்டு அப்படியே ரூமுக்கு வந்தாச்சு. ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி ஒரு ரூமு, ஒரு சின்ன ஹோட்டல் தான். லாஸ்ட் டைம்லாம் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கொடுத்தாங்க. இந்த டைமு கம்பெனி பட்ஜெட் இஷ்யூனால சின்ன ஹோட்டலில் கொடுத்துருக்காங்க. எங்கே போனாலும் இந்த கார்டு சிஸ்டம் எலக்ட்ரானிக்ஸ் தான் வந்தது வாழ்க்கையில் பாதி இடங்கள்ல. ஸோ அப்படியே ஒரு ஆக்சஸ் கார்டை போட்டு அப்படியே எல்லாத்தையும் வச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு நல்லா ஒரு ஹாட் வாட்டரில் குளியலை குளிச்சுட்டு அப்படியே காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டு அப்படியே ஜன்னல் வியூ பார்த்தா ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா சண்டே, அதனால் இந்த ஏரியாவில் எல்லாம் ஒரு அமைதியாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பில்டிங்லாம் ரொம்ப சின்னதான கண்ட்ரி வந்து இப்போ தான் டெவலப் ஆகிற கண்ட்ரி. ஸோ அப்படியே பார்த்துட்டு நமக்கு ஃப்ளைட்டு ஆறு மணிக்கு அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டு பேக் பண்ணிக்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஸோ அது சும்மா ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம் எஃப்எஸ்ஓவில் இருந்தால் எப்படி, ஏன்னா ஷிப்லேருந்து வந்தால் ஒரு ஒன் டே ஹோட்டலில் இருந்துட்டு தான் நம்ம.